கேட்டிங்கன்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டிருந்தோம். திங்கக்கிழமை நமக்கு நடுவேன்னு சொல்லி இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு வந்து நடுவை தான். பார்த்தீங்கன்னா காலையிலே வந்திருக்கோம் நம்ம வயலுக்கு. பார்த்தீங்கன்னா சூரியன் கூட இன்னும் வரல. அந்த தண்ணியில தான் தெரியுது தவிர மேலே தெரியல, நமக்கு இன்னும் வரல. அந்த மரம் மறைச்சிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் இது ஏன் அந்த கொஞ்சோண்டு நட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத முத நடக்கூடியது நம்ம அம்மா வச்சு நட்டோம். நம்ம நட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்க நட ஆரம்பிப்பாங்க. அது வந்து நேற்று ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று வந்துட்டு அதில் ஒரு கொஞ்சோண்டு பிடிங்கி நட்டாங்க. அந்த நாற்று பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த மாமரத்துக்கு அந்த கேப்பில் இருக்குது, அதான் நாற்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா வயல்லாம் நறுக்கு அந்த கொக்கு உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மரம் அடித்து போட்டாச்சு, ஃபுல்லாகவே மரம் அடிச்சு போட்டாச்சு. இதுவும் மரம் அடிச்சு போட்டாச்சு, மட்டமாக இருக்குது. இன்னும் இதெல்லாம் மரம் அடிக்கணும், அதெல்லாம் நமக்கு கிடையாது. இந்த நடாது மட்டும் தான் நமக்கு. அப்புறம் அதில் ஒரு சின்ன கேப் கிடக்கு, அதுவும் நடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க, வண்டியில் ஏற்றி வந்துகிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 10 ஆள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை நாளைக்கு 2 நாள் 3 நாளாக நடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட்டில் உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்டதுக்கப்புறமும் இன்னொரு வீடியோ போடுவேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you guys, இன்னொரு வீடியோல பார்க்கலாம். வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடுவைக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன செய்யணும்னா வயலில் கிடக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடி வச்சிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த வயலில் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள், அதிகப்படியான தண்ணி கிடக்குது. இப்போ இந்த தண்ணி முக்கி பார்த்தோம்னா இவ்வளோ காடு வருது, சவுதி மட்டும் இவ்வளோ காடு தண்ணி மட்டுமே கிடக்குது இவ்வளோ காடு. அதில் நம்ம நாற்றை முக்கி வைக்கும்போது இந்த நாற்று முங்கிரும். நாற்று இதில் முங்கும்போது முங்கிரும். அதனால் நம்ம வந்து இப்படி வச்சோம்னா நாற்று வந்து ஒரு நாள் தண்ணி கிடந்தனாலும் போதும், உடனே கொஞ்சம் வாட்டம் கொடுத்து அழுவ ஆரம்பிச்சிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து தண்ணியை வடி வைக்கணும். நல்லா ஒரு ஓரமாக தோண்டி விட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நடுவைக்கு ஆள் வரும். அதனால் நம்ம வந்து தண்ணி பூரா வடிய வச்சிட்டோம்னா அந்த தண்ணியில் இருக்கிற நடை நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வயலில் வடிய வைக்காம இது ஒன்றும் ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நட்டு வந்து 10-15 நாள் ஆகிட்டு அப்புறம் இங்கேருந்து தண்ணி வந்து அந்த வயலுக்கு பாஞ்சிரும், அந்த வயலுக்கு வடிஞ்சிரும். அதனால் அந்த வயலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அந்த வயலும் நட தான் போகிறோம். அந்த வயலில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் அந்த வயலுக்கு வடி விட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து தண்ணி கண்டிப்பாக வடிஞ்சே ஆகணும், அதனால் அந்த வயலில் வடி வைக்கிறோம். அந்த வயலில் நிறைய கிடக்குது. அப்புறம் அந்த வயலில் ஓரளவு கிடக்கு. அந்த வயலேருந்து இந்த வயலுக்கு அந்த முக்கில் வடியுது. அது வந்து அந்த வயலேருந்து இங்கே இதில் வடி வைக்கிறோம். இப்படி தான் வடி வைக்கிறோம். அப்படி வடி வைக்காம போட்டிருந்தீங்கன்னா நமக்கு வந்து நாற்று வந்து அழுவ ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி வடி வச்சுட்டு தான் வைக்கிறோம். நல்லா சவுதியெல்லாம் காய விட்டுட்டு தான் வைக்கணும்.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 28 ஆள் நடுவை, 28 ஆள் வந்து நடக்கூடிய நடுவு. ஒரு ஆளுக்கு வந்து 20 மணி நாற்று போடுவாங்க அவங்க. பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி போல் 7:30 போல் வந்தாங்க. நம்ம வந்து நாற்றுலாம் தண்ணிலாம் வடி வச்சு பார்த்துட்டோம். வடி வச்சுட்டு விட்டாச்சு. கொஞ்சம் நட்டும் ஆரம்பிச்சாச்சு. அதில் பார்த்திங்கன்னா நாற்றங்கல்ல போய் பார்த்துட்டு வந்துட்டு நாற்று நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 6 பேர் வந்திருந்தாங்க. 6 பேர் வந்துட்டு 10 ஆளுக்கு நட சொன்னாங்க. இப்போ 6 பேர் வந்துட்டு 10 ஆள்னா எப்படின்னா 10 × 2 எத்தனைன்னா 200 முடியும் நாற்று. 10 × 2 20. பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆளுக்கு 20 முடி நாற்றுங்கன்னொடனே 6 பேர் வந்துட்டு 200 முடி நாற்று நட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிடுங்கி பார்த்தாங்க, கொஞ்சம் சாம்பிளுக்கு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. தம்பி ஓகே பரவாயில்ல நாற்று நல்லா வந்திருக்கு அப்படின்னாங்க.
ரோசம் வந்தா ஏறலாம் வந்துட்டாளா?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிந்தி போனதுனால இப்போ வந்து கொஞ்சம் நேரமாயிட்டுது. நம்ம நடுவு போடக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துல சுற்றி நட்டாச்சு.
எப்படி ரோசம் நிறைய இருக்காது அங்கே.
நம்ம வயல் கொஞ்சம், ஆனால் இன்னும் பக்கத்தில் நிறைய பேர் நடாமல் கிடக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த கால்வாய் தண்ணி இப்போ திறக்கல, திறந்தாங்க தான் அவங்களுக்கு நடுவே.
நடுவில் நடுவில் போட்டு தண்ணி
அதை பற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிணத்துல தண்ணி எடுக்கு, குளத்துல மழை அந்த 3 நாள் ஒரு மழை பெஞ்சிச்சு, அதுலேருந்து குளத்துல தண்ணி போயிட்டு அதனால ஒப்ப நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ரெடி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நாற்று பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமாங்க, 40 நாள் 50 60 நாள் 50 இருக்கும்.
நாற்று பிடுங்குறது நீங்களே பாருங்கள்.
பெருசா இருக்கு.
இதெல்லாம் நாத்துன்னா நாத்து ஒரு விறக்கடத்தான் இருக்கும்.
கையில கொல்ல மாட்டேங்க. அப்ப எப்படி பறக்குங்க?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் வந்து ஃபுல் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஃபுல் வீடியோக்கு தான் ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு. அது வந்து கொஞ்சம் எடிட் பண்ணக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் நேரமாகுது. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கமெண்ட்டில் என்ன தோணுதோ பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்கள் கமெண்ட்டு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன், ரீப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக ரீப்ளை பண்ணுவேன், ஏன்னா கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால் ஃப்ரீயாக இருக்க நேரம் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணிக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்று தூக்கிட்டு வந்தது கொஞ்சம் பன்னி மாதிரி இருந்து நான் 40 மணி நாற்று கொண்டு வந்துடலாம் பார்த்தேன். 30 மணி நாற்று தான் கொண்டு வர முடிஞ்சிச்சு. பாருங்கள், இது ஒரு பெரிய ஜாக்கு, என்ன ஜாக்குன்னே தெரில, சரியான வெயிட்டு. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 ஜாக்கு அள்ளி செமந்துட்டோம், செமந்து போட்டோம். அங்கே நாற்று நடுவைக்கு இப்போதைக்கு நடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது வயல் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரெண்டாவது வயலுக்காண்டி இன்னும் நடக்கு முன்னாடி அள்ளி போட்டுடலாம்னு சொல்லி அள்ளி போட்டு வந்துட்டேன். அதனால் ஒரு 40 முடி அள்ளிடலாம்னு நினச்சேன். 20 முடி 40 முடி அள்ளி நினச்சேன், 37 தான் சேர்ந்துச்சு. ஆனால் சாக்கில் அள்ளி வைக்க முடியல, சாக்கு பெருசாக இருந்தால் தூக்கிட்டு வந்துடுவேன். பார்த்தீங்கன்னா அதில் நட்டுக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு 6 வயல் நட்டுறதா சொன்னாங்க. 6 வயல் நட்டு முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 பேருக்கும் டீ வாங்கி கொடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நட்டுறாங்கன்னு தெரில, சாயங்காலம் வரைக்கும் நின்று பார்க்க வேண்டியதான். இது யாருன்னா தூக்கி விடுவாங்கன்னு பார்த்தேன், யாரும் தூக்கி விட கூட வரல. அதனால சரி அப்படியே இருக்கட்டுன்னு சொல்லி விட்டேன். சரி தூக்கிட்டு வந்தாச்சு.
நண்பர்களே கேட்டிங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து நாற்று நடுவேன்னு இருந்தோம். வெள்ளிக்கிழமை போட்டிருந்தோம், சொல்லியிருந்தோம் நம்ம வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே இன்றைக்கி ஆள் வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வயல் நான் நட்டுட்டு இருக்காங்க பாருங்கள், நட்டுக்கிட்டு இருக்க வயல், அப்புறம் இந்த வயல், இந்த 3 வயல் தான் இப்போதைக்கு நடக்க 6 பேர் வந்திருக்காங்க. 6 பேர் நடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாக்கு, இது வந்து என்ன சாக்குன்னு தெரியல, நல்லா பெரிய சாக்கு. ஒரே ஒரு நடையில் கரெக்டாக ஒரு 37 இருக்குன்னா 40 கொண்டு வந்துடலாம்னு நினச்சேன். 37 தான் கொண்டு வர முடிஞ்சிச்சு. சரியான வெயிட்டு, ஏன்னா தண்ணி வேறு நாற்று உறிஞ்சிருக்குமா அந்த வேரில் இருக்குது, அதனால் கொஞ்சம் சரியான வெயிட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் எதுவும் இருந்துச்சுன்னா அதில் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான வேலையில் பார்க்கலாம். அப்போ நம்ம நாற்று நட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம் இனிமே. Thank you guys. நண்பர்களே கேட்டிங்கன்னா நம்ம வந்து நாற்று நடுவே இன்னைக்கு நடுவையில் பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம வந்து நாற்று பிடுங்கி போட்டிருந்தோம். மொத்தம் 1 1 2 3 4 5 5 தலை போட்டிருந்தோம். 5 தலையில் ஒரு தலை வந்து கா தலை தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நெல் வந்து கம்மியாகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாற்று வந்து ஒரு முடி மட்டும், ஒரு பண்ணை மட்டும் பிடுங்கிட்டு அதில் பாதி பிடுங்கியிருக்காங்க. பிடுங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாட்டை செமந்துட்டேன். இதெல்லாம் அள்ளி வச்சுருக்காங்க. இன்னும் செமந்து வயலுக்கு வந்து சப்ளை பண்ணணும். வயல் பார்த்திங்கன்னா நடக்கா அதான் வயல், அங்கே சப்ளை பண்ணணும். நம்ம கேட்டிங்கன்னா அங்கே இன்னும் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அப்புறம் நட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து உங்கள் கருத்தை சொல்லிட்டு போங்க. அப்புறம் இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Thank you. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது நாள் நடுவு நடக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று வந்து திங்கக்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நேற்று வந்து ஒரு நாள் நடுவு நட்டாங்க. 6 பேர் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அதில் சென்டரில் ஒரு வயல், அந்த தென்னை மரம் 3 மரம் இருக்குது, அந்த மரம் இருக்கிற வயல் வந்து நட்டாங்க. பெரிய வயல், நல்ல லென்த் வயல். அப்புறம் அதே லென்த்துக்கு தான் இந்த 2 வயல் இருக்குது. 2 வயல் சேர்ந்து அதே லென்த்து இந்த வயல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வயல் 2 வயல் நட்டாங்க. நட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெற்கு அங்கே கொஞ்சம் நட்டுருந்தாங்க. அந்த மேற்கில் ஒரு வயல், இந்த ஒரு பனை நிற்கிறா, இந்த பனைக்கு பக்கத்தில் அந்த சைடு ஒரு வயலில் நட்டாங்க. நட்டுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். இன்றைக்கி வந்து 8 பேர் வந்திருக்காங்க. 8 பேர் வந்து நாங்கள் நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல எதுவும் வேணா கேளுங்க, அதுக்கான வீடியோ போடுறேன். அதனால் தண்ணிலாம் வடி வச்சு இப்போதைக்கு ஒரு பரம் பற்றியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஊடகில் வந்து கொஞ்சம் வண்டி உழுதடிக்காமல் கிடஞ்சி தொலி அடிக்காமல் அந்த தொலி வந்து நட்டதுக்கப்புறம் தான் அடித்தோம். நட நட அடிச்சுட்டு போனோம். அதனால் வந்து கொக்கு வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் ஓரளவு நாற்றுப்புறம் மிதிச்சு போட்டிருக்குது, அதை கொஞ்சம் பாதுகாக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா தான் இருக்குது நடுவெல்லாம். ஒரு இன்னும் நாளைக்கும் ஒரு நாள் நடுவே இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து 8 பேர் இருந்திருக்காங்க. முடிச்சிட்டாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நாளைக்கு வரும். இல்லைன்னா நாளைக்கான வீடியோ வரும், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனல்
நமக்கு மொதல் நாள் கேட்டிங்கன்னா மொதல் நாள் வந்து ஒரு 1.5 முடி 1.5 தலை மட்டும் தான் பிடிங்கிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 2 தலை, 2 தலை ஃபுல்லாக முடங்கி 2 3வது தலை, ஏன்னா 8 ஆள் வந்திருக்காங்க ரெண்டாவது நாள். மொதல் நாள் நம்ம வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து நாத்தள்ளி போட்டு அப்படி இப்படின்னு வேலையாகிட்டு அப்புறம் அடுத்த நாள் நமக்கு எக்ஸாம் வேறு இருந்துச்சு. அதனால் எடுக்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் தான் காலேஜ் போயிட்டு வந்து இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக எடுத்து வீடியோ போடலாம்னு சொல்லி தான் வந்தோம். அதனால் இப்போ வந்து எத்தனை முடி நாற்று எத்தனை இருந்து இன்றைக்கி வந்து நட்டு முடிச்சிருங்களான்னு சொல்லி கேட்குறேன். நீங்கள் அதுக்கு அவங்க வந்து என்ன ரீப்ளை பண்ணுறாங்கன்னு பாருங்கள், பார்ப்போம்.
நீ நன்றியிலக்கா அவ்வளோத்தையும்
இன்னைக்கு
எவ்வளோமா கிடக்குங்க?
சொல்லி அடிச்சிருக்க அப்புறம் கிடக்கு.
அடிச்சிருந்தேன்னா எத்தனைமா கரப்பாடுன்னு சொல்லி அடிச்சிருந்தது உங்க பெரியப்பாட்டு கிடக்கும், உங்களுக்கு கிடக்கும், உங்க சித்தப்பாட்டு கிடக்கும்.
மரக்காப்பாடு கணக்கு எனக்கு தெரியாது.
நாங்க யாரை எழுத கண்டோம்?
நாத்துக்கு புடிங்கிருக்கு.
எவ்வளோமா?
மரக்காப்பாடு கணக்கு எனக்கு தெரியாது.
அப்படி சொன்னா அப்ப நான் எப்படி நடுவேன்?
ஆ ஆ
தெரியாதுல, உங்க அப்பாட்ட கேட்டுக்கல. உங்க அப்பாட்ட கேட்டு சொல்லு. உங்க அப்பாட்ட
உப்புருணி வயலே ஒரு வய வழித்தடம் போடுற வயன்னா சொல்றாங்க நேத்து. யாருக்கோ உழதுக்கு வண்டி எங்க வயல் வழியா தாங்க போகணும். பெரியப்பாவா யாரா சொல்லிச்சு.
தாத்தாவாக இருக்கும்.
அப்படியா?
ம்
அதனால 2 குண்டா 3 குண்டா நடலாம், நீ நட்டுட்டு வெளியில போ, எனக்கு போட்டுட்டு போயிடாத.
சரி, யாருன்னா உங்க அப்பாட்ட கேட்டு சொல்லி. உங்க அப்பா வரப்பாங்க.
ஆ சரிப்பா. உன் நாத்து கணக்கா காணோம்.
பூரா அள்ளியும் 9 பாய் போட்டு
ஊரை பாருங்க, அடுத்த வருஷம்லாம் கூட கொஞ்சம் உரைய விட்டு பாவுங்க சொல்லியிருக்க வேண்டாம்.
ஆ
ஒரு நாள் கழிச்சு பாவனேன்னா இதோட நல்லா இருக்கும்.
ஆட்டாட்டும்.
சரி, உரைய விட்டு பாரு.
5 5 10 முடி கையில அள்ளலாம், 3 3 6 முடி கூட அள்ள முடிய மாட்டேன்.
கையில ரெண்டு ரெண்டு நாங்கெல்லாம்
நம்ம வந்து நாற்று பாவுனது வந்து அவசர அவசரமாக பாவினோடனே கொஞ்சம் காய விடலை அந்த தொலியை வந்து. அதனால் பார்த்தீங்கன்னா வேர் வந்து அதிக அளவில் விட்டுட்டு நெல், அதனால் அவங்களுக்கு தூக்க முடியலன்னு சொன்னாங்க.
அடுத்த மாதிரி நாத்து கொடுங்க
புடுங்கைக்கு வருதுலக்கா நல்லா இன்னும் ஒரு நாள் கழிச்சு போயிருக்கணும் அப்படி தானே?
புடுங்கு. ஒரு நாள் கழிச்சு போனா இவ்வளவு வேர் போவாதுப்பா.
ம் ம் நமக்கு நேரம் ஆகிட்டுன்னு சொல்லி பக்கத்தில் நட ஆரம்பிச்சிச்சுல, அப்புறம் நமக்கு தனியாக நடக்குன்னு சொல்லி உடனே போக ஆரம்பிச்சிச்சு. மழை பெய்யுமா பெய்யாதான்னு பார்த்துட்டே இருந்தோம்.
இப்ப என்ன செய்யணும்? மழை தான் சொன்னால இந்த வருஷம் ரொம்ப ஓட்டம் கட்டிட்டு.
நண்பர்களே, நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடுவே இப்போ ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா எதை நம்பி ஆரம்பிப்போம்னா நம்ம வந்து கிணத்துல தண்ணி இருக்கிறதெல்லாம் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கிணத்துல வந்து கோடை நேரத்தில் கொஞ்சம் மழை வந்து 2-3 மாதம் தொடர்ந்து பெய்யலாம் போதும், தண்ணி வற்ற ஆரம்பிச்சிடும். பக்கத்துலேயே ஒரு குளம் உண்டு, அது வந்து நிறைய வீடியோல காமிச்சிருப்பேன், இதுலேயும் காட்டியிருப்பேன், அதை பாருங்கள். அந்த குளத்துல தண்ணி கிடந்துச்சுன்னா
இங்கே 2 4 5
தொலைல அங்க கிழக்க தள்ளி கிடக்கிறதுக்கு அள்ளி கொண்டு போடு.
6 வயலுக்கு தொலி அடிச்சு போட்டிருக்கு. நேற்று ஒன்று நான் குறை ஒன்று கிடக்கல, 7 வயலு கிடக்கு.
அந்த வந்து குளத்துல வந்து மடையை ஏற்றுறாங்கன்னு வைங்களேன், குளத்துல வந்து ஃபுல்லாக மடையை ஏற்றிட்டாங்கன்னா அந்த ஃபுல் தண்ணி நம்ம கிணத்துல தான் இருக்கும். அதனால் எப்படினாலும் எவ்வளோ நம்ம 24 மணி நேரம் 24 மணி நேரமும் அடித்து ஏற்றினாலும் சரி கிணத்துல தண்ணி.
ம் வயல் நிறைய கிடக்கு பட்டி, தொலி அடிக்காம கிடக்கு.
அது கிடக்கு கோழி கிடக்காங்க.
நீ நட்டு வேணா அடிச்சு போட்டுடலாம்.
இன்னைக்கு எத்தனை அது தெரியாதுல்ல.
ஏன்னா மரக்கப்பாடு கணக்கு தெரியல பாட்டி.
நேற்று மாதிரி நம்ம
பார்த்தீங்கன்னா ஓரளவு பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிடுங்கி முடிக்க போகிறாங்க. முடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நாற்று சமக்க சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் வீட்டில் வேலை கிடந்துங்கனால அப்படி நான் இன்னைக்கு சமக்க முடியல அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி விட்டாங்க. சரி அப்போ நாங்கள் சமந்து பார்க்குறோம். ஏன்னா நான் உங்கள் நாற்று வந்து சமக்கவே முடியல தம்பி அப்படின்னாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து தொலி அடிக்கிறோம்னுங்களேன், தொலி அடிச்சு அந்த பாத்தி நம்ம வந்து பாரெலாம் போட்டுட்டு ஒரு நாள் அந்த சவுதி வந்து இருவ ஓட்டணும். அப்போ தான் நெல் வந்து உள்ளே முங்காது. இது வந்து நம்ம வந்து அடிச்சுட்டு அடுத்த நாள் உடனே போட்டோம். இன்னைக்கு சாயங்காலம் அடிக்கிறாங்க, நாளைக்கு காலையில் நம்ம நாற்று போனோடனே ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் ஃபுல்லாக ஆகலை. அப்புறம் இதே நம்ம நாற்று அந்த அப்படி பண்ணதுனால எப்படி வேறு எவ்வளோ அடிச்சுட்டு பாருங்க, வேறு இவ்வளோ வேர் இருக்கணுன்னே அவங்க வந்து தூக்க முடியல. இது வந்து வெயிட் இருக்குது தம்பி, நீ அதனால் நீ தான் தூக்கி போடணும், எங்களால் வயசானவங்க அதனால் ஒன்றும் செய்ய முடியாது எங்களால், கொஞ்சம் நீ செமந்து பாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பார்க்குறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா கொஞ்சம் அள்ளி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடி நாற்றை பாருங்கள், நாற்றுல வேர் மட்டும்தான் அதிகமாக இருக்குன்னு நானே பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த முறை சரி அடுத்த முறை இப்படி பண்ண மாட்டோம் பார்த்து பண்ணலாம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டு சரி அப்போ அடுத்த முறைக்கு கரெக்டாக பார்த்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட படிக்க என்ன படிக்கிறேன்னு கேட்டாங்க. அதை நீங்கள் பாருங்கள்.
என்ன படிக்க?
நான் காலேஜ் போகிற மாட்டி.
பாட்டி ஆக்கிட்டாங்க. அட்டா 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 அட்டா.
எல்லாரையும் பாத்தீங்க.
அப்படியா?
உன்னைய விட 2 வயசுக்கு நான் இளையவன், என்ன பாட்டி ஒண்ணுமே இல்ல. இல்ல ஓயாம செல்லுல எடுத்துக்கிட்டு இருக்கியே, அதான் என்ன படிக்கன்னு.
அவன் சொன்னோம்ல.
காலேஜுக்கு போகிறேன், வள்ளியூரில் படிக்க.
வள்ளியூர்ல படிக்கிறது என்ன படிக்கன்னு கேட்டேன்.
இன்ஜினியரிங் போட்டிருக்கேன், இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங் தான் போட்டிருக்கு.
ஆ இன்னும் ஒரு வருஷம் கிடக்கு.
4 வருஷம்.
ஆமாம். அதாவது நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வந்து நாற்று பிடுங்குறது மட்டும் தான் பார்த்தோம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து வயலை எப்படிலாம் பக்குவப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா அதை வந்து தொலி அடிக்கணும், தண்ணி பாய்க்கணும், தண்ணி அடிக்க வண்டி உடனே வராது, வண்டி வேற எங்கேயா உழுது அடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உரம் அள்ளி போடணும், அந்த வரப்பு வெட்டணும், வரப்பு வெட்டிட்டு மட்டம் தட்டணும், தொலி அடிச்சு போட்டு அந்த தொலி அடிக்க வண்டி சீக்கிரத்தில் வர பக்கத்தில் வயல் நட்டுருப்பாங்க. வயல் நட்டதுக்கப்புறம் அந்த வயலோடி வண்டி ஓட்டுறணும், அவங்களோட பெர்மிஷன் கேட்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாற்றை பிடுங்கணும். நாற்றை பிடிங்கிட்டு அந்த நாற்றை அள்ளி போடணும் அவங்க நட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பின்னாடி பார்த்தா அந்த வாழை வந்து ரேமல் புயலில் அழிஞ்ச வாழை பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒப்பேறிட்டு அதுக்கப்புறம் அடுத்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து நேற்று நட்ட நடுவே அதனால் நேற்று ஓரளவு நட்டிருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் ஓரளவு கொக்கை அடிக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து தொலி அடிச்சுட்டு போயிட்டாங்க வெளியே, வண்டி வெளியே போயிட்டு அப்படிங்கிறனால இங்கே வந்து நமக்கு வந்து தொலி அடித்தது வந்து தொலி அடிக்கும்போது தான் அந்த டிராக்டர் நிற்கும் போது தான் அந்த வண்டுலாம் பறக்கும்னு சொல்லி கொக்கெலாம் நிறையா வந்திருக்குது. இங்கே ஓரளவு மிதிக்கலை. பார்த்தீங்கன்னா நாற்று எல்லாமே அப்படி இப்படி நிற்குது நல்லா ஓரளவு. அங்கே அந்த மேட்டு பகுதியில் தான் நமக்கு அந்த மேட்டு பகுதியில் அங்கே தான் ரொம்ப அடித்து தாக்கிட்டு. ஏன்னா அந்த டிராக்டர் பக்கத்தில் இல்லை உழுது அடிக்கும்போது வண்டி பறந்து கொக்குலாம் வண்டி போக போக கொக்கு பறந்து பறந்து அந்த வயலுள்ளே போய் நெல் மேலே போய் மேய்ச்சிரும். அப்படி தான் நின்று இருக்குது. அதனால் இந்த வயல் ஓரளவு பரவாயில்ல நட்டுருக்கேன். கொஞ்சம் தண்ணி நிறையா கிடக்குது, வடி வைக்கணும். அது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் யாருக்கெல்லாம் என்ன இது கருத்து இருந்துச்சோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட்லேருந்து நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். அது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி எதுவும் பண்ணலாம்னா சொல்லுங்கள், அதையும் நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கருத்து தோணுதோ அவ்வளோத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து நஞ்சு தான் நட்டுருக்கோம். ஏன்னா ஒரு 3 நாள் நம்ம ஊரில் மழை பெஞ்சிச்சு முதல்ல. அந்த மழைனால தான் நமக்கு வந்து மணிமுத்தாறு அணையில் வந்து தண்ணி பெருவிச்சு. அந்த தண்ணி பெருவினால தான் ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்லி இப்போ நட்டுருக்கோம். ஏன்னா அந்த தண்ணி இல்லைன்னா இந்த கேப்பில் பாருங்கள், ஒரு வெள்ளை கலர் தண்ணி தெரியுதா? அதுதான் நம்ம ஊர் நம்ம குளம், நம்ம வயலில் உள்ள குளம். நம்ம வயலுக்கு பக்கத்தில் இந்த குளத்துல உள்ள தண்ணி தான் நம்ம கிணத்துக்கு வரும். ஆனால் கிணத்துல வந்து ஊற்று அவ்வளோ கிடையாது, ஒரே ஒரு ஊற்று தான் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுற்றி நட்டுட்டாங்க. நமக்கு சுற்றி நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருந்து வண்டி வர முடியாது, இங்கேயும் வண்டி வர முடியாது. அந்த சைடு நட்டாங்க, நாலு சைடு நட்டாங்க. இந்த ஒரு இடத்துல சரி அப்படின்னு சொல்லி வயலுள்ளோடி வண்டி இறக்கிட்டோம். இனிமேல் நட்டு கொடுக்கணும், நம்ம நட்டு கொடுக்கலாம். அப்புறம் அடுத்த தடவை வண்டி வராது பிறகு வெளியே. அதனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் நம்ம வந்து நட்டு கொடுக்கணும், ரிட்டனும். இது நம்ம சித்தப்பாக்கு தான். நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மேடமெல்லாம் இருக்குது, அந்த இடத்த மட்டம் பண்ணிக்கணும். ஒரு சைடு மட்டும் நமக்கு வந்து வண்டி வந்து வரப்பில் ஏற்றிட்டாங்க. டிராக்டருக்கான வண்டியை வரப்பில் ஏற்றிட்டாங்க. ஏன்னா சரி ஒரு சைடாக நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு சைடு ஏற்றிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எப்படியும் டயர் உள்ளே தான் போய் ஆகணும். நான் வந்து அங்கோடி வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் கேட்சியில் போட்டிருந்தனால வண்டி வந்து ரொம்ப அகலமாக இருக்கும், வர முடியாது. அப்புறம் இதுவும் நேற்று நட்டாங்க. நேற்று நட்டதுனால இதுவும் ஓரளவு கொஞ்சம் கலக்க நட்டுருக்காங்க. ஆனால் சொல்லணும் போய் ரொம்ப கலக்க இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது ப்ரோ. ஓரளவு பரவாயில்ல. ஆனால் நாற்று கொஞ்சம் வச்சு நட்டுருக்காங்க, இது வைக்கவும் இல்லை. சரி ஓரளவு ஓகே. கொக்கு மட்டும் மிதிக்காமல் பார்த்துக்கிட்டோம்னா ஓரளவு நல்லா முன்னேறி வந்துடும் கப்பு கப்புன்னு. ஏன்னா தண்ணியில் தான் வடி வச்சுருந்தேன் வடிகால். நான் உங்களுக்கே தெரியும் இதில் கேப் எவ்வளோ கிடக்குன்னு. இந்த கேப் இவ்வளோ கேப் இருக்கக்கூடாது. இப்போ போய் சொல்லிட்டு வந்துடலாம். இன்றைக்கி அந்த இதில் மரம் அடிச்சு போட்டிருக்கோமா, இன்னும் தண்ணி கிடக்குது. ஆனால் அதில் நம்ம அப்போ மரம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது எல்லாமே இன்றைக்கி நடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புறமே இந்த ஒட்டில் ஒன்றுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொக்கு தான், எல்லாமே கொக்கு தான். இந்த கொக்கு மிதிக்க தான் நமக்கு வந்து ஒரு ஆபத்து. கொக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அந்த கொக்கு வந்து வந்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிதிச்சு போட்டுரும் உள்ள. அப்படியே மிதிச்ச உடனே உள்ளே அமுக்கி வச்சிரும். அதுதான் ஒரு பிரச்சனை நமக்கு. அதனால தான் கொக்கு மிதிச்சிட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு தண்ணிக்குள்ளே முங்குனைக்கு அப்புறம் சாதியில் முங்குனைக்கு அப்புறம் அந்த நெல் மேலே ஒப்பேறி கிடையாது. என் நெல் கொக்கு மிதிச்சது ஒரு இது கரெக்டாக காட்டுற பாருங்க. இங்கெல்லாம் ஓரளவு கொக்கு வரல, அதனால் ஒப்பேறிட்டு பிரச்சனை இல்லை. தண்ணி மட்டும் கொஞ்சம் கிடக்கு, தண்ணியை வடி வைக்கணும். இப்போ போயிட்டு நம்ம வந்து சொல்லிடலாம், கொஞ்சம் ரொம்ப கலக்கம் இருக்குது, கொஞ்சம் மெதுவாக நெருக்கி நடுங்க, கொஞ்சம் நாற்று வச்சு நடுங்கன்னு சொல்லிடலாம். வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பாட்டி அங்கே கொஞ்சம் கலக்கெல்லாம் நட்டுருக்கியே, கலக்கம் இல்லை இந்த இதில் ரொம்பலாம் கலக்கடக்கு வடக்கோரமாக நட்டுது.
எந்த இல்லம்மா எதுல
அதில் நேர கலக்க வடக்கோரமாக ரொம்பலாம் கலக்கடக்கு.
கொக்கு மிரட்டு இல்லையா?
அதில் கீழ் சைடு கொக்கு மிதிக்கலை, பாதுக்கு தானே வரேன். ஆமாம் கொஞ்சம் பார்த்து நடுங்க, ரொம்ப கலக்க நட்டுறேங்க.
வரப்பு நட்டது யாரு? வடக்கரப்பு.
கொஞ்சம் பார்த்து நடுங்க, கொஞ்சம் நாற்றும் வச்சு நடுங்க. காப்பி எத்தனை மணிக்கு நட்டுறோம்? 12 மணிக்கு நட்டுட்டு அப்படியே.
எப்ப நீ காப்பி வாங்கிட்டு வராத, டீ வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வா.
ஆ அப்படியா சொல்லியிருக்கணுங்களா நீங்கள்? அப்போ
நீ காப்பிய காப்பி வாங்கிட்டு வர, நல்லா வாங்கிட்டு வா போட்டு.
இன்னைக்கு வீட்டில் தான் போட்டு கொண்டு வரோம், பால் இருக்குது.
ஏன் வீட்டுல விரதக்கார ஆளுக்கு மாலை ஓட்டுற ஆளுங்க இருக்கா, வீட்டுல ஒருத்தர் நேரத்தை நான் உங்க அப்பாட்ட சொல்லி விட்டேன்.
ஏ தங்கம், முதல்ல நீ ரெண்டு நாள் நாத்து அள்ளி போடு தங்கம். நாத்தெல்லாம் அள்ளி சமக்க முடியாது.
நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்குக்கா, அதனால தான் இன்றைக்கி ஒன்றும் செய்ய முடியல. இப்போ போயிடுவேன்.
சரி,
மாடக்கட்டைக்கு தான் வந்தேன், காப்பி குடிக்க வருவேன்.
4 நட அள்ளி
ஒரு ரெண்டு நாளா அள்ளி போட்டு போனா தான் நல்லது.
அள்ளி போட்டுட்டு போ.
யாருமா இல்ல நாத்து சமைப்பா.
ஒரு ஆள்
உன் நாத்து லேசா இருந்தா கூட நான் ரெண்டு நாளையா தூக்கி போடுவேன்.
ரொம்ப நான் ஒரு ரெண்டு அள்ளி போட்டு முத்தெல்லாம் அள்ளி போட்டு போ.
முளை வயலுக்கு
ஒரு 4 5 நட அள்ளி போட்டுக்கிட்டேன்.
ஒரு 5 நாள் நல்ல கலர்ல அள்ளி போட்டு போ.
ஒன்றும் சமக்காதுவோம்.
சரிக்கா, எத்தனை பேருக்கு விரதம் இருக்குன்னு சொல்லுங்க. நான் அவியலுக்கு மட்டும் கடையில் வாங்கிட்டு வரேன். அப்போ வீட்டில் பால் வாங்கிச்சாச்சு.
ஒரு 2-3 நாள் அள்ளி போட்ட அப்புறம் வீட்டுல ஒரு ஆள் காட்டுலையா
உங்க அப்பாட்ட நேத்து ஏதோ சொன்னமே, எங்களுக்கு கடையில வாங்கிட்டு வர.
கடையில் வாங்கிட்டுலாம் வீட்டில் பால் இருக்கும்போது ஏன் கடையில் வாங்குன்னு சொல்லுதாவ, அதான் கேட்டோம்.
நீ நிக்க நேரத்துக்கு ரெண்டு நாள் அள்ளி போட்டு போ. இல்லைன்னா சுதாகருக்கு தான் போன் பண்ணணும். ஐயா ரெண்டு நாள் நாத்தள்ளிட்டு போயாரு.
நான் போன அன்னைக்கு வருவான், அப்போ போன பைக்கில் வருவான்.
எந்த காட்டுல போய் நிக்காரான்.
சரிக்கா, நான் வாரம் ஒரு 12 மணிக்கு வருவேன்.
சரி போறோம், ஒரு ரெண்டு நாத்தள்ளிட்டு போ.
நாட்டை அள்ளி போட்டோம்னா 2 நட
போகும்போதே அள்ளிட்டு போமா.
மேலே மேலே பூரா தண்ணி ஏற மாட்டி.
அங்கேருந்து அப்படியே இங்கே நிற்க வந்தோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா வந்து கொஞ்சம் வரப்பில் வந்து எலி, ஒரு எலி வந்து பொந்து பறித்து எப்படி நல்லா உள்ளே போயிருந்து தண்ணி வயலில் உள்ள தண்ணியை வடி வைக்கும்போது அந்த பொந்து உள்ள தண்ணியை வடி விட்டாங்க. எலி வந்து வெளியே வந்துட்டுது. அதில் சப்புன்னு அதில் கையை வச்சே பிடிச்சி நசுக்கி கொண்டு விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலி வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நெல்லை வந்து அப்படியே நம்ம நெல் தழுக்க தழுக்க அரிச்சு அரிச்சு அது கூட்டுக்குள்ளே சேர்த்து விடும். பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளெலி இது வந்து நல்லா சுட்டு சாப்பிட நல்லாயிருக்கும்.
செத்துட்டோ.
ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே தூர போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஆபத்துன்னு சொல்லலாம். ஏன்னா இது இருக்கனால பாம்பும் வரலாம். பாம்பும் வந்து அந்த பொந்துக்குள்ளே போயிருக்கலாம். நம்ம வந்து போகும்போது அந்த பொந்துக்குள்ளே அந்த வரப்பெல்லாம் நாசமாக்குறது இந்த எலி தான்.
ம் ம்
அதனால் ஒரு எலியை வந்து இப்போ தோண்டி அடிச்சிட்டாங்க. இது வந்து கண்ணில் அமராத பட்சத்தில் ஒன்றும் இல்லை.
நாட்டு தூக்கி போடுங்க.
இது வந்து இப்போ அந்த வரப்பு வெட்டும்போது அந்த தண்ணி வந்து வரப்புல எப்போ பொந்துக்குள்ளே போகுதுன்னு பார்க்கும்போது அதில் எலி பொந்து தான் இருக்குன்னு சொல்லி அதில் அப்படியே அடிச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்கிட்ட போட்டாச்சு. நாய் வந்து அது இங்கே தான் செய்யுது. நம்ம நாய் ஒரு சொங்கி நாய், அவ்வளோக்கெல்லாம் சாப்பிடாது எலியை. பார்த்தீங்கன்னா ஒரு லுக் விட்டுச்சு. நம்ம போய் வீடியோ எடுத்தோடனே என்னதோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி.
நண்பர்களே கேட்டிங்கன்னா இப்போ ஏன் கொக்கு மிதிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வயலில் நேற்று தொழியை அடித்தாங்க. பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நட்டாங்க, அந்த ஓரத்துலலாம் நட்டுட்டு நமக்கு தேவையானதை நட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு லாஸ்ட் எண்டு வயல் நட்டாங்க. இந்த இதுக்கு மேலே மேட்டு வயல் ஃபஸ்ட் வயல் நட்டாங்க. நடும்போது தான் இந்த வயல் வந்து தொழி அடித்தாங்க. தொழி அடித்தாங்கன்னா டிராக்டர் வச்சு நமக்கு மட்டப்படுத்தினாங்க. அதனால கொக்கு புறாமே எல்லாமே வந்துட்டு என்னென்னா அந்த வண்டு பறக்கக்கூடிய புழு பூச்சி எல்லாத்தையும் பறக்க வரும். ஏகப்பட்ட கொக்கு வரும். இப்போ வந்து நான் அந்த கொக்குல காட்டுறேன். அந்த இருக்குதா எல்லா கொக்கும் அதாங்க எனக்கு அவ்வளோ கொக்கும். அந்த கொக்குல அப்படியே எல்லாமே வயலுள்ள நிற்கும்போது நமக்கு வந்து நாற்றுல போய் கரெக்டாக மிதிச்சிடும். அந்த நாற்று வந்து உடனே சவுதிக்குள்ள அமைங்கிரும். அதனால் அந்த ரிட்டனும் அந்த நாற்று வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை மேலே. அதனால கொஞ்சம் நான் கொக்கு வராமல் பார்க்கணும். அந்த இந்த டிராக்டர் உழுதடிக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயல், அப்புறம் அதில் 2 வயல், இந்த 2 வயல் மட்டும் இன்னும் தொழி அடிக்காம மாட்டேங்குது. இதையும் அடிச்சிருந்தாங்கன்னா நமக்கு வந்து கொக்கு பிரச்சனை இல்லை, கொக்கு ஓரளவு முடிஞ்சது பிரச்சனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு போகிறோம். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு வீட்டில். நம்ம இப்போ வயலில் நாற்றுலாம் அள்ளி போட கூப்பிட்டாங்க, நம்மளால் முடியலை. இன்னும் பார்த்தீங்கன்னா காப்பி வாங்கிட்டு வரணும் எல்லாருக்கும். ஒரு 8 பேர் வந்திருக்காங்க. நம்ம 8 பேர் நல்லா நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க. 8 பேருக்கான நாற்று பிடுங்கி இங்கே இப்போ இந்த இடத்துக்குலாம் செமந்து அள்ளி நடுவாங்க. நடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒரு 12 மணிக்கு கரெக்டாக 12 மணிக்கு காப்பி கேட்டாங்க. காப்பி வந்து ஒரு பிரச்சனைனா வீட்டு காப்பி குடிக்க மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கேட்டால் விரதம் இருக்காங்களாம். அது எப்படின்னு தெரில, எனக்கு புரியலை. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது எப்படின்னு சொல்லி. நிறைய பேர் குடிக்க மாட்டாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்மளும் வீட்டில் பொங்கல் டைம்லங்கும் போதே கொஞ்சம் விரதமாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் சுத்தபத்தமாக கறி கறிலாம் சாப்பிடாம தான் இருப்பாங்க. அதனால் நம்ம வீட்டில் போட்டுலான்னு கேட்டேன், வேண்டாம் கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் டீ வாங்கிட்டு வர சொன்னாங்க, காப்பி வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகே அப்போ வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லி ஒரு 12 மணிக்கு வரலாம்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இது பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். இதை நம்ம வயல் நட்டுட்டோம். அப்படின்னா நட போகிறோம். எதுவும் கருத்து தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் வந்துகிட்டே இருக்கும். வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Thank you guys. இன்னொரு பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா கொக்கு மிதிச்சிட்டு மிதிச்சிட்டுன்னு சொல்லுதேன், சொல்ல தான் செஞ்சேன், அதை காமிக்கல. உங்களை வாங்க காட்டுறேன். இந்த கொக்கு மிதித்த இடத்த பாருங்கள். இதில் ஒரு நாற்று என்ன இருக்கா, இதில் நல்லாயிருக்கு, இதில் நல்லாயிருக்கு. அப்புறம் என்ன இதை மிதிச்சிருக்கு பாருங்க, நடுவும் மத்தியில் மிதிச்சிருக்கு பாருங்க. இது என்ன எப்படி மிதிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் இனிமேல் இப்படி ரிட்டுன்னு தழுத்து வரைக்கும் வாய்ப்பே இல்லை. இப்படி எடுத்து விட்டா வேணால் இனிமேல் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா நாற்றையும் நம்ம போய் உள்ளே எடுத்து விட முடியாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாற்று இருந்திருக்கு. அவ்வளோதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொக்கு மிதிச்சு வச்சிருக்கு. அப்புறம் என்ன இதில் ஒன்று இருக்கு பாருங்க, இதை எடுத்து கட்டுறேன் பாருங்க. இந்த நாற்று தான் நமக்கு வந்து கொக்கு மிதிச்சிருக்கு இந்த தடவை. சரி எடுத்து விட்டாச்சு. இதே மாதிரி தான் நிறைய இடத்துல மிதிச்சிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டிராக்டர் வச்சு உழுதடிக்கும் போது பக்கத்தில் கொக்கு வந்து அப்புறமே இந்த மேட்டு பக்கத்தில் தான் இருக்கும். அந்த தண்ணி இருக்கிற இடத்துலலாம் நிற்காது கொக்கு. அதெல்லாம் இதில் வந்து நின்றுருக்குது. ஆ பாருங்கள், அப்படியே வாங்க. கொக்கு எங்கெல்லாம் மேய்ச்சிருக்குன்னு நட்டுறேன். இந்த இடத்துல தண்ணி இருக்கனால ஓகே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல மேய்ச்சிருப்பாங்க. எப்படி மேய்ச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே மெதுவாக பாருங்கள் எப்படி மேய்ச்சிருக்காங்கன்னா அதில் மேடை இருக்குது, அந்த மேடை பூரா மேய்ச்சிருக்கு. சரி இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம இதை ஊடு போட்டுக்கலாம். நம்ம களை பறிக்கும்போது அதில் வச்சு ஊடு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா நல்லா வச்சு செமிச்சு வச்சுருக்கு, ஒன்றும் செய்ய முடியாது. சரி நம்ம இனிமேல் வந்து காப்பி வாங்கிட்டு போகிறோம். காப்பி வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். எல்லாம் நட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வரைக்குள்ள ஓரளவு முடிச்சிருவாங்க. அண்ணா அங்கே தான் பிடுங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆளுக்கு வேறு ஆளுக்கு அங்கே அதில் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பிடுங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் எதுனா கருத்து இருந்தால் கேளுங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்று பார்த்தீங்கன்னா வரல நட்டாச்சு. நம்ம இன்றைக்கி நாற்று சமக்கலன்னு சொல்லி கோவமாக இருக்காங்க நடுவாரெலாம். பார்த்தீங்கன்னா அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள காட்டு சாயா கொண்டு வந்தோம், சாயா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நம்ம அதில் ஒரு பிஸ்கட் எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். அவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம எதுவும் கமெண்ட் இருந்துச்சுன்னா கருத்தில் கேளுங்க. இனிமேல் வந்து நட்டு முடிச்ச கூட நம்ம வயலுக்கு வரோம். ஏன்னா கொஞ்சம் வீட்டில் வேலை கிடக்கு, அந்த வேலையை பார்த்து முடிச்சுட்டு நம்ம வயலுக்கு வரோம். இப்போ சாயா குடிக்க தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா சாயா குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வயல் நட்டுருக்காங்க, இந்த பக்கத்து வயல் மட்டும் நட்டுருக்காங்க. இன்னும் இந்த வயல் நடுவாங்க. இந்த நாற்று போட்டிருக்காங்க பாருங்கள், அதை காட்டு நாற்று என்ன போட்டிருக்காங்க, நடக்குது நடக்கு நாற்று. இது அப்பா சமந்து போட்டிருக்காங்க. இல்லைன்னா நான் தான் சமக்கணும். நான் சமக்குன்னு தான் நினச்சேன். நமக்கு வந்து வேலை முடிஞ்சிட்டு நாளைக்கு காலேஜ் போக வேண்டியிருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம இன்றைக்கி சமக்க முடியல. நாளைக்கு எக்ஸாம் இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் சமந்துடலாம், அப்பாவுக்கு வேலை கொடுக்காம. இனிமேல் நாளைக்கு நாளான்னு எதுவும் நடுவே இருந்துச்சுன்னா நம்ம மட்டுமே தான் எல்லாம் வேலை செய்யணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கனால நம்ம தான் வேலை செய்யணும், வேறு யாரையும் வேலை செய்ய விடக்கூடாது. அப்புறம் நாற்று நமக்கு அங்கே தான் இருக்குது. அங்கே தான் நாற்றங்கால் இருந்துச்சு. நாற்றங்கால் பிடிங்கி வந்து சமந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அருமையான வீட்டில் பார்க்கலாம் கைஸ். Thank you.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா 2 நாள் நடுவு நினச்சி 2 நாள் நட்டு முடிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்று நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடுவுக்கான நட்ட வீடியோ வந்து நமக்கு எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸாம் டைமில் பிஸி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் அந்த வயல் எல்லாமே எனக்கு நட்டாச்சு, நட்டு முடிச்சாச்சு. இன்னும் வந்து இன்னொரு 8 மரக்கப்புறம் நடாமல் இருக்குது. அந்த 8 மரக்கப்புறம் நடுவு முடிச்சல நடுவுக்கான வீடியோ எல்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு அருமையான வீடியோ பார்க்கலாம் கைஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.